நான் வந்து இந்த சம்சாரத்திலே உயிர்த்து இருக்க முடியாது. இந்த சம்சாரத்தில் இருந்தாதான் மேல மோட்சத்துக்குள்ள போக முடியும், இங்கேயே ஒழுங்கா இருக்க முடியாதுங்கிற அளவு மகா பாபங்கள்லாம் நான் பண்ணி வச்சிருக்கேன். இதை பார்த்தால் எனக்கே மயக்கமாக இருக்கு. அப்படிப்பட்ட என்னை, அதாவது மூர்ச்சா அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டான்னா கொஞ்சம் கூட ஞானம் இல்லாமை அப்படிங்கிறது. அந்த நாலு அவஸ்தை சொல்றான், நாலு நிலைகள்: ஜாகிரத அவஸ்தா, சொப்னா அவஸ்தா, சுஷுப்தி அவஸ்தா, மூர்ச்சா அவஸ்தா, அதுக்கப்புறம் அஞ்சாவது மரண அவஸ்தா. அப்படி இருக்கு. மனுஷனுக்கு அஞ்சு நிலைன்னு வச்சுப்போம். முதல்ல ஜாகிரத அவஸ்தான முழிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் நல்லா இந்திரியங்கள்லாம் நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கேன், எல்லாம் பார்த்துட்டு இருக்கான், கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். சொப்னாவஸ்தா அப்படின்னா எல்லா இந்திரியங்களும் வேலையை நிறுத்திட்டு கண்ணு பார்க்காது, காது கேட்காது, ஒன்றும் நடக்காது, ஆனா மனசு மாத்திரம் வேலை செய்யும் அப்படின்னு இருந்தா அதுக்கு சொப்னாவஸ்தான்னு பேர். சுஷுப்தி அவஸ்தா, தூக்க அவஸ்தா அப்படின்னா என்னன்னு கேட்டா, அவஸ்தானா நிலைன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதம். தூக்கம்னா என்ன கேட்டா மனசு கூட வேலை செய்கிறதை நிறுத்திடும், மனசுனாலேயும் எந்த சிந்தையுமே எதுவுமே இருக்காது, எல்லா இந்திரியங்களும் வேலை செய்கிறதை நிறுத்திடும். அப்படி இருக்கச்ச ஞானம்ங்கிறதே ஒண்ணுமே இருக்காது, ஒரு ஞானமும் இல்லாமல் இருக்கிறது, அதுக்கு தூக்கம் அப்படின்னு பெயர். இது வந்து சகஜமா இருக்கக்கூடியது. இதுக்கு அடுத்த அவஸ்தா தான் மூர்ச்சா அவஸ்தா அப்படின்னு பெயர். தூக்கமானது அவர் பாஷ்ய சி பாஷ்யத்துல என்ன சாதிச்சிருக்காருன்னா, இதில் பத்தியெல்லாம் விஸ்தாரமா சாதிச்சிருக்கார். தூக்கத்துக்கும் மூர்ச்சைக்கும் என்ன விஷயம் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்கார் அவர். ஏன்னு கேட்டா மூர்ச்சையிலையும் ஞானம் ஒன்றும் இருக்காது, மனசு கூட வேலை செய்யாது, எதுவும் வேலை செய்யாது. தூக்கத்திலையும் எதுவும் வேலை செய்யாது, ஒன்றும் வேலை செய்யாது. அப்ப இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா ஸ்ரீபாஷ்யத்துல சாதிக்கிற தூக்கம்ங்கிறது நேச்சுரல், இயற்கையா வரக்கூடியது, தானா வரும். அது பெருமாள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். அது தூக்கம் வந்தாதான் நமக்கு நல்லது. தூக்கம் வரும் இந்திரியங்கள்லாம் ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக, அதுக்கப்புறம் இந்திரியங்கள்லாம் தொடர்ந்து வேலை செய்யணும் இல்லையோ, அதனால வேலை செய்யணுங்கிறதுக்காக இந்திரியங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக பெருமாளே இந்த தூக்கம் அப்படின்னு ஒண்ணு நமக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காரு. அப்பதான் மறுநாள் வந்து இந்திரியங்கள்லாம் நல்லா வேலை செய்யும், சரீரங்கள்லாம் நல்லா வேலை செய்யும், எல்லாமே நல்லா வேலை செய்யும். அதனால இது கொடுத்துருக்காரு. ஆனா மூர்ச்சாங்கிறது அப்படி கிடையாது. இது வந்து ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக இயற்கையாக வர்றது கிடையாது. ஆனா மூர்ச்சைன்னா மூச்சுப்பான்னு சொல்ல முடியாது, மூச்சுக்கலாம், மூச்சுக்காமையே போகலாம். இப்போ மூர்ச்சையை பத்தி சொல்லணும்னா என்ன கேட்டாங்கன்னா, மரணாய அர்த்த சம்பத்தி அப்படின்னா பாதி மரணம் அப்படின்னு வச்சுக்கணும். அதான் தூக்கம் நமக்கு தெரியும், அப்புறம் மரணம்னு நமக்கு தெரியும். இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, தூங்கினா எழுந்துக்க மாட்டோம், மரணம்னா அதுக்கப்புறம் தூங்கினா எழுந்துப்போம், ஆனா மரணம்னா தூங்கினா எழுந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தீர்க்க நித்ரா அப்படின்னு பேர் மரணத்துக்கு சம்ஸ்கிருதத்துல தீர்க்க நித்ரா, அது அதுக்கப்புறம் எழுந்துக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம். மூர்ச்சையா என்ன கேட்டா இருந்தா எழுந்துப்பான், எழுந்து கேட்டா எழுந்துக்க மாட்டான், அதனால பாதி மரணம் அப்படின்னு வச்சுக்கலாம். இது இயற்கையாக வர்றது கிடையாது. மூர்ச்சான்னா அடியோட ஞானமே எதுவுமே இல்லாமல் திருப்பி இது எழுந்துக்குமா எழுந்துக்காதா அப்படின்னே தெரியாமல் இருக்கக்கூடிய நிலைக்கு மூர்ச்சா அப்படின்னு பெயர். அந்த நிலையில நாம இந்த பாபத்தினாலே அந்த நிலையில இருக்கோமா? ஏன்னா பாபத்தை பார்த்தா நாமளே இந்த சம்சாரத்துல, இப்போ மூர்ச்சான்னா என்ன அர்த்தம் கேட்டான்னா, சம்சாரத்துல எழுந்து போமா மாட்டோமானே தெரியல.
தூங்கிட்டு இருந்தா பரவாயில்ல, எழுந்தா ஓரளவு ஞானங்கள்லாம் வரும். அதுக்கப்புறம் வந்து நாம வந்து இப்ப சொல்ற ஞானம்னா என்ன கேட்டா பகவானை பத்தியான ஞானம். அஜ்ஞானம் அப்படின்னா பகவானை பத்தி ஞானம் இல்லாம. சம்சாரத்துல எல்லாருமே தூக்கத்துல இருந்துட்டு இருக்கா, இது அடிக்கடி சொல்றது வந்து சம்சாரங்கிறது ராத்திரி மாதிரி, இதுல எல்லாரும் தூக்கத்துல இருந்துட்டு இருக்கா, ஞானம் இல்லாம இருந்துட்டு இருக்கா அப்படின்னு. தூக்கத்துல இருந்தாலும் பரவாயில்ல, மெதுவா எப்போதும் ஞானங்கிறது வரலாம் ஏதோ ஒரு நல்ல விதத்தினால. ஆனா பண்ணியிருக்கிற பாப்பங்களை எல்லாம் பார்த்தான்னா இது தூக்கம் இல்லை, இது மூர்ச்சா, இது இது எழுந்துக்குமா எழுந்துக்காதன்னு செய்ய சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மோசமான ஒரு நிலையில அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஞானம் வருமா வராதா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. பகவானை பத்தி ஞானம் வரணும்னாலே அதுக்கே கொஞ்சம் சு சுகிருதம் புண்ணியங்கள்லாம் வந்திருக்கும் இல்லையோ, வேண்டி இருக்கும் இல்லையோ, அதையும் கூட இந்த பாப்பம் சாப்பிட்றதுன்னா ஞானங்கிறது எப்படி வர முடியும்? அப்படிப்பட்ட நிலையில இருக்கும்போது தயே தயாதேவி நீ தான் எனக்கு உயிர் கொடுக்கணும்.